இலங்கையின் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நிதி நெருக்கடி மற்றும் ராஜபக்ஷ வம்சத்தின் வெளியேற்றத்தை மையப்படுத்தி ரணில் விக்ரமசிங்கவுடன் ஒரு முக்கியமான நேர்காணலை அல் ஜசீரா மேற்கொண்டது. உயர் நீதிமன்றத்தின்படி அரசியலமைப்பை மீறி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று உள்ளூராட்சி தேர்தலை ஏன் தாமதப்படுத்தினீர்கள் என ரணில் சேரிடம் கேள்வி எழுப்பப்பட்ட போது அவர் தேர்தலை நடத்த அரசாங்கத்திடம் பணம் இல்லை என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களுக்கு முன்னுரிமை அளிக்க அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒப்புக்கொண்டதாகவும் அவர் கூறினார். உயர் நீதிமன்றம் தன்னிடம் நிதி இருப்பதாக தீர்ப்பளித்ததை சுட்டிக்காட்டிய போது தீர்ப்பை தாமதப்படுத்தியதற்கு நீதிமன்றத்தையே ரணில் விக்ரமசிங்க குற்றம் சாட்டினார்.
Could not hold elections because we had no money. It was agreed by all the parties that we, I will have the presidential election and the uh, um, uh, parliamentary elections in twenty twenty-four. And kindly remember, this case was filed in Supreme Court in twenty twenty-three.
அதைத் தொடர்ந்து அடுத்த கேள்வி அவரிடம் கேட்கப்பட்டது. அதாவது தேர்தலுக்கு பணமில்லை என்று சொல்லிக்கொண்டு வெளிநாட்டு பயணங்களுக்கு, அதாவது இரண்டாம் எலிசபெத் மகாராணியின் இறுதிச் சடங்கிற்கு ஏன் பணத்தை செலவு செய்தீர்கள் என்று. அதற்கு அவர் இந்த பயணங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுதான் சென்றேன் என்று அவர் வாதிட்டார். தேர்தல் பிரச்சனை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுதான் எழுந்தது. இலங்கையின் நிதியாண்டு ஜனவரி முதல் டிசம்பர் வரை நடைபெறுகிறது என்பதை எடுத்துக்காட்டினார். அவர் பிரிட்டிஷ் மகுடத்தின் முன்னாள் குடிமகனாக இருந்ததால் ராணியின் இறுதிச் சடங்கில் கலந்து கொண்டதாகவும் அவர் கூறினார்.
Queen's funeral and the uh, Japanese Prime Minister's funeral was in twenty twenty-two.
Yeah.
This was for twenty twenty-three. You know, our financial years run from January first to uh, December thirty-first.
ஆனால் எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த கேள்வி வந்தது. ஊழல் குற்றங்களுக்காக ராஜபக்ஷ குடும்பத்தை ஏன் நீங்கள் விசாரிக்கவில்லை என ரணில் விக்ரமசிங்கவிடம் கேட்கப்பட்ட போது அவர் விசாரிக்கப்பட்ட, வழக்கு தொடரப்பட்ட பல ராஜபக்ஷ குடும்ப உறுப்பினர்களை அவர் பட்டியலிட்டார். ஆனால் வழக்கு தொடுப்பது ஆண்டனி ஜெனரலின் பொறுப்பு, என்னுடையது இல்லை என்பதை அவர் கூறினார். நீங்கள் மஹிந்த ராஜபக்ஷ தவறவிட்டீர்கள் என கூறிய போது அவருக்கு எதிராக எந்த ஆதாரமும் இல்லை என்று ரணில் கூறினார்.
International. Then there was the bribery commission. All of them investigated. Mister Gotabaya Rajapaksa was prosecuted, was released by court. Basil Rajapaksa was prosecuted, and Namal Rajapaksa was prosecuted, uh, Yoshitha Rajapaksa was prosecuted.
There's a name missing from your list.
What's the list?
Mahinda Rajapaksa.
So they have to find evidence. Now, it's not I who do it. Like your country.
I mean, there's, there's, there's allegations.
No, no, look. Like your
Ranil Wickremesinghe ராஜபக்ஷவை நீங்கள் எதிர்த்தால் எதற்காக மஹிந்த ராஜபக்ஷவின் பிறந்த நாள் விழாவில் கலந்து கொண்டு அவரது கேக் வந்தவுடன் டான்ஸ் ஆடினீர்கள்? அதற்கும் அவர் பதிலளித்தார். பிறந்த நாள், திருமணங்கள், இறுதிச் சடங்குகள் உள்ளிட்ட சமூக நிகழ்வுகளில் கலந்து கொள்வது இலங்கை அரசியல் கலாச்சாரத்தின் ஒரு பகுதி என்று கூறி அவர் தன்னை தற்காத்துக் கொண்டார். இவ்வாறு ரணில் விக்ரமசிங்கவை டென்ஷன் ஆகின்ற கேள்விகளாக மொத்தம் முப்பத்தி ஆறு கேள்விகள் கேட்கப்பட்டன. இவ்வாறு அல் ஜசீரா தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் ஹெட் டு ஹெட் நிகழ்ச்சியில் தொகுப்பாளர் மெஹதி ஹசனுடன் நடந்த நேர்காணல் திரிவுபடுத்தப்பட்டு வெளியிடப்பட்டது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நான் உள்ளூர் ஊடகங்களுடன் பேசும்போது அது முழுமையாகவோ அல்லது நேரடியாகவோ ஒளிபரப்பப்படுகிறது.
Today is the day that Al Jazeera telecast the interview.
அதனால் நல்லது கெட்டது என இரண்டுமே வெளியாகும். அல் Jazeera என்னை இரண்டு மணித்தியாலங்கள் நேர்காணல் செய்து ஒரு மணி நேர வீடியோ ஒன்றை மட்டுமே வெளியிட்டது.
These interviews are unlike our ones. Our ones are live and everything comes, good, the bad and the ugly. There is a two-hour interview.
அதிலிருந்து பெரும் பகுதி திரிவுபடுத்தப்பட்டது எனவும் அவர் தெரிவித்தார்.
Uh, they have edited it and put one hour.
நீங்களே சொல்லுங்கள், இவருக்கு கேட்கப்பட்ட கேள்விக்கு வழங்கிய பதில்கள் சரியா?